ஹலோ ஹலோ அண்ணே, சவுண்ட் வைங்க அண்ணே. எஸ்கே தனுஷ் ஆடியோ. ஹலோ ஹலோ ஹலோ. இப்ப மாடு கையில பள்ளத்தூர் SVK மாடு கையில வாங்கல. Okay, your time start now. தற்சமயத்திலே 9வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்ட காளையார்கோவில் நகர்
IOB பாலா அவரது குழந்தை காலை.
அந்த காலையில எப்படி மடக்கிய தீவிர ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்து தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்கள் குட்டிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
தனுஷ் ஆடியோஸ் கொஞ்சம் நல்லா சவுண்ட் வைங்கண்ணே, குறைஞ்சிருச்சு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களை ஓட்டா மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை எட்டி படுத்தினார்.
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
6 மணி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
பெருமை நிறவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
பரவெல்லாம் வீரரின் வேட்டையா?
வருகின்ற 31/8/2025 அன்று மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் சித்தாக்கூர் கிராமத்திலே நொண்டிச்சாமி வீரர்கள் இளைஞர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறுகிறது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
சீட்டி அடிக்க வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
ஆற்றிய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
இல்லை மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய
நாளைய வரலாறு.
போவது ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களமிறப்பதற்காக மதுரை மாவட்டம் தொழிலதிபர் கலிங்கிப்பட்டி ரமேஷ் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளவேடு நாடு புலிமலைப்பட்டி புலப்பட்டி சந்தோஷ் சமரராஜன் கால்.
வானத்தை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நம்பிவாச நிலையோடு முதல்வர் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆரியசேகருக்கு சீட்டு எழுதுகிறார்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்த உங்களது ஓசை
வீரர்கள் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
இல்லை மாடு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
துடிப்பான காளைகளா,
துடிப்பான வீரர்களா,
துடிக்கின்ற வீரர்களை யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கமிருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஐம்பதில் உள்ளவர் காளையா?
இல்ல ஆறு 9 வீரர்களா?
அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறைநிறுத்தி கொம்புக்கு இறையிலே வளைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத்தலைவர் செயலாளர் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக காளையார் கோவில் நகர்
IOB பாலா குழந்தை காலை
மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்கள் மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுரை வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கு
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டது.
காலை களம் விடப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்ற மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அழைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்ற என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற சீட்டி அடிக்கின்றார்.
கை தட்டுங்கள்,
இறுதி ஆட்டமா, கொப்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலையை நோட்டமா, அது வம்புக்கு இருக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அது முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமாக,
கைதட்டுகள் சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றமிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா,
மண் போரும் இரண்டு கொண்டுகளா,
மண் வாரி இறக்கின்ற 18 கைகளா,
முத்தமிட்டு துடிக்கின்ற வீரர்களா,
அது சத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துகிற உங்களது
வீரர்களை ஊக்கம் இருந்து நாளைய வரலாறு.
இன்றைய வீர ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மார்ஜொட்டு மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
வட மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது. இந்த மருதிப்பட்டி களத்திலே காலையும் சிலு சிலுக்குது. சூரியன் உதிப்பதோ ஒரே கிழக்கு, அது துள்ளி குதிப்பதோ எந்த இலக்கு. ஆதிய கண்டத்திலே சிறந்த நாடா அது தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டிலே மருதிப்பட்டியிலே காளையின் அயோத்தி பாலா குழந்தை காளை சிலு சிலுக்குது.
துடி பொடுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சத்திடவா.
துடிப்பான 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சதிடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அது முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா.
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
பெண்கள் குலவை ஓட்ட காலை சதிராடு.
ஆண்கள் விசிலித்தால் மாடு ஓட்டி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களே குலவை சத்தமா
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு வதிக்கப் போவது ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா. கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா, இல்ல ஐயா என்ற வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்ல போவது யார்?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்று திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலோ உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிளிக்கும் கொம்பு நேர்ந்து விட்டாடி இளம் குத்தி மந்தோவும் தெய்வ அருள்வாக்கு தீயை தீர காலையா
கால ஏறுகளா?
யார் என்று பொறுத்திருந்த பார்வோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டிய உங்கள் கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்தீரா.
காளையா.
காலை எருகலா என
நானும் திண்ணையில் நானும் படுத்துறங்கி வந்த வீரர்களா? இல்லை பண்ணையில் திமிரேறி வந்த காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி எழுகிங்கள்.
கை தட்டுங்கள். குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடுநடுங்க குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க
உழவன் வளர்த்த காலை பதித்த உருளையே நடுநடுங்க வைக்க
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டை நிலைநாட்ட போவது காளையா?
இல்லை கால எருகலா என பொறுத்திருந்த
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பூட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
தங்கள்
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் வடமஞ்சுவிரட்டு நாட்டில் மிக செயல் வீரர் கவியரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஒரு சமயத்திலே 9வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மருதிப்பட்டி கிளைக்கழக செயலர் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலாவது குழந்தை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்ட பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
தனுசி ஆடியோஸ் லைட்டா மட்டும் எக்கோ வைங்கனே. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாக.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி RNP பாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
துறை சிறப்பு பரிசுல பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி மண்ணினுடைய மைந்தர்கள் RNP பாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலாவது குழந்தை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி விறகு வியாபாரி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஆறு முகம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக
மருங்கிப்பட்டினுடைய தொழிலதிபர் கா ரமேஷ் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நம்பினாச்சியம்மன் துணையோடு முறையூர் NMS குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியாசை தயார் நிலையில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்த மீத துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மருதிப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த மருது ஐயனார் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா,
திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கருவத்தை கர்ணம் கொண்டு திமில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அழைப்புகளை ஏற்று வருகை வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV அணியுடைய ஒருங்கிணைப்பாளர் பாசத்துக்குரிய அன்பப்பா மருது அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகை நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா.
நாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்கள் வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 5 நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
பாசத்திற்குரிய அன்பப்பா கருங்காலக்குடி மருது அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டுப்படி இலக்க பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிய கைதட்டு வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கம் மருந்து
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மருதிப்பட்டி கிளை கழக செயலர் ஆறுமுகம் அவர்களுக்கு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் சார்பாகவும் அன்பப்பா மருதவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளையார்கோவில் IOB பாலா அவர்கள் அன்பப்ப மருதவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
காளையார் கோவில் IOB பாலா அவர்களுக்கு கருங்காலக்குடி SSC நண்பர்கள் சார்பாக அன்பப்ப மருதவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படி சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்க.
வெல்வது யார்?
முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க, இல்ல ஓரமா வந்துருங்க. அண்ணே ஏனே நேத்தி கடனா வாங்கனே, பின்னாடி மாடு தெரிய மாட்டது. சிட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்தீரா.
அறிவு உள்ள ஒரு காளையா,
அறிவுள்ள 9 வீரர்களா?
மண்கிளறும் 2 கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
இருவிழி ஆட்டமா,
அளவிலி நோட்டமா?
கட்டுடல் மேனியா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
பெருமை நிற நாயகனா? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சிட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்டு துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே 9வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மருதிப்பட்டி கிளைக்கழக செயலாளர் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட காளையார் கோவில் நகர் IOB Bala அவரது குழந்தை காளை.
அந்த காலையில் எப்படியும் அழகிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணை SVK நண்பர்கள் மிக துட்டிப்புட வளம் வந்து கொண்டிருக்கிற வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
விசிலித்தால் மாட்டுப்பட்டி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் மருதிப்பட்டி ஆறுமுகம் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலாவரது குழந்தை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. அப்ப டீம் மாடுபிடி வீரக மாட்டின உரிமை யாராச்சும் சாப்பாடு வாங்கல வந்து தங்களுக்கு சாப்பாடு பெற்று சொல்லுங்க.
விரைந்து வாங்கப்பு. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலை விரைந்து வாங்கப்பு. மருங்கிப்பட்டி தொழிலதிபர் மகேஷ் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷராஜன் காலை. அந்த காலைகள் எதிர்வதற்காக நம்பினாச்சி அம்மன் துணையோடு.